வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இன்னைக்கு தேதி டிசம்பர் மூணுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ், அப்புறம் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை, அப்புறம் சிஆர்ஓ சென்ட்ரல் ரிசப்ஷன் ஆஃபீஸில் உள்ள ஸ்டேட்டஸ், அப்புறம் திருமலையில் சுத்தமாக கூட்டம் இல்லை, அதை பற்றின தகவலும் அந்த வீடியோவில் பார்க்கலாம். கீழே திருப்பதியில் மூணு இடத்துல டோக்கன் கொடுக்குறாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், அப்புறம் அலிப்பரி நடைபாதை, அதாவது அலிப்பரி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்பக்கம் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ். இந்த மூன்று இடத்துலையுமே டோக்கன் கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு பத்தாயிரம் டிக்கெட்டும், மறுநாள் காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் டிக்கெட் வரைக்கும் இது கூட்டத்தை பொறுத்து மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்காங்க. தினசரி நாலரை மணிக்கு ஸ்டேட்டஸ் எடுத்து போட்டுட்ருக்காங்க. அதுபடி இன்றைக்கி காலையில் நாலரை மணிக்கு எடுத்து பார்க்கும்பொழுது மூணாந்தேதி ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. மூணாந்தேதி எவ்வளோ டோக்கன் கொடுத்தாங்கிறது தெரியல, அந்த ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் நாலாந்தேதி ஸ்லாட்டில் ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டிக்கெட் இன்றைக்கி அலோவ் பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் ஒரு பத்தாயிரம் டிக்கெட் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. எவ்வளோ கொடுத்தாங்கிறது தெரியல. பட் நாலரை மணிக்கு ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. இது கிட்டத்தட்ட இன்றைக்கி பகலில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமலைக்கு திருப்பதிக்கு பகலில் வர்றவங்களுக்கு கூட இந்த டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பத்தாயிரம் டிக்கெட்டுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் காலி ஆகுதுங்க. அதை விட முக்கியம் திருப்பதியில் கூட்டம் இல்லை, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மேலே சுவாமி தரிசனம் பார்க்க போகிறவங்களோட எண்ணிக்கை மிக மிக குறைவாக இருக்குது. மூணு நாள் அப்படி தான் இருக்குது. அவங்க அப்டேட் அப்படி தான் கொடுத்துட்ருக்காங்க. முப்பதாம் தேதியிலேருந்து கூட்டம் குறைஞ்சிருக்கு. முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று, ரெண்டு நேற்று வரைக்கும் சுத்தமாக கூட்டமே இல்லைங்க. அதாவது ஒரு மணி நேரத்தை ஒரு தரிசனத்துக்கு போனாங்கன்னா மேக்ஸிமம் ஆறு மணி நேரத்தில் சாமி தரிசனம் பார்த்துட்ருக்காங்க. எந்த டிக்கெட்டுமே இல்லாமல் நேரடியாக போனாலே ஆறு மணி நேரம் தான். அப்படி இருக்கும்போது அப்புறம் கீழே திருப்பதி டோக்கன் வாங்குறதுக்கு கூட்டம் கம்மியாக தாங்க இருக்கும். இப்போ இன்றைக்கி உள்ள ஸ்லாட்டெலாம் முடிச்சுட்டாங்க. இப்போ நாளைக்கு காலையில் உள்ள ஸ்லாட் வாங்குறதுக்கு வெயிட் பண்ண மாட்டாங்க யாருமே. ஏன்னா ஏற்கனவே அங்கேயே கூட்டமே இல்லை. நேரடியாக போனாலே மத்தியானமே சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்பொழுது டோக்கன் நாளைக்கு காலையில் டோக்கன் கொடுத்தா யார் வாங்குவாங்க அதை? அதனால் யாரும் வாங்கலை. அந்த டோக்கன் அவைலபிள் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டோக்கனை யாரும் இன்றைக்கி வாங்க மாட்டாங்க. இன்றைக்கி பத்தாயிரம் டோக்கன் வந்து இன்றைக்கி நைட் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையும் அதுக்கப்புறம் சிஆர்ஓ ஸ்டேட்டஸும் இன்னும் கொடுக்கலைங்க. நான் அப்டேட் வந்து வரல. அவங்க இன்ஸ்டாகிராமில் அப்டேட்ஸ் கொடுப்பாங்க, அதை தவிர அஃபிஷியல் வெப்சைட்டில் பார்க்கலாம். பட் இது ரெண்டுமே வந்து அப்டேட் இன்னும் கொடுக்கல. வந்துச்சுன்னா திரும்ப இன்னொரு வீடியோ போடுறேங்க, இல்லைன்னா அது போஸ்ட்டாக போடுறேன். எவ்வளோ அவைலபிள் இருக்குது, எத்தனை மணிக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது டீட்டெயில்ஸு வந்த பிறகு தகவல் கொடுக்குறாங்க. இப்போ வந்து திருமலையில் நேற்று தரிசனம் பார்க்க போயிட்டு வந்தார் பரணிதரன் அப்படின்னு ஒரு சார் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஏற்கனவே நிறையா தடவை கமெண்ட் பண்ணியிருக்காரு. நம்மளுடைய ரெகுலர் சப்ஸ்கிரைபர் அவர். அவர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு பாருங்கள். இதில் வீடியோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் போட்டிருக்கேன். திருமலையில் சுத்தமாக கூட்டமே இல்லைன்னு சொல்லி காலையில் நாலு மணிக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு, கமெண்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டு தடவை சாமி தரிசனம் பார்த்துருக்காராம். ரெண்டாம் தேதி அன்னைக்கு, அதாவது நேற்று நைட்டு பத்து இருபதுக்கு சாமி தரிசனம் பார்க்க போயிருக்காரு. பதினொன்று முப்பதுக்கு வெளியில் வந்துட்டாராம். ஒரு மணி நேரத்தில் சாமி தரிசனம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு சுத்தமாக கூட்டமே இல்லைங்க. கூட்டம் இல்லாதனால மறுபடியும் இன்னொரு தடவை போகலான்னு சொல்லிட்டு திரும்பவும் பன்னெண்டு அஞ்சுக்கு மறுபடியும் போயிட்டு திரும்ப ரெண்டே முக்காலுக்கு வெளியில் வந்திருக்காருன்னு சொல்லி போட்டிருக்காருங்க.
இந்த மாதிரி ஒரு ஒரு ஆச்சரியமான நிகழ்வு தான் அது. அதுவும் இந்த நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சு எல்லாமே அந்த கூட்டம் அதிகமாக இருக்கிற நாட்களில் திடீர்னு கூட்டம் சுத்தமாக இல்லைங்கிறது வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் ஏற்கனவே முப்பதாம் தேதியிலேருந்து இல்லைங்க, அது நியூ இயருக்குன்னு இல்லை, முப்பதாம் தேதியே கூட்டம் குறைஞ்சிட்டு அன்னையிலேருந்து ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் தான் சாமி தரிசனம் பார்த்துட்டு போட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி தாங்க இன்றைக்கி இருக்குது. நேற்று ரெண்டாம் தேதி சாயந்தரம் நானே ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன், சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு மேக்ஸிமம் எட்டு மணி நேரம்னு சொல்லி டிடிடியில் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்துட்டு தான் அதில் தான் கமெண்ட் பண்ணியிருக்காரு இவர். நைட்டு பத்து இருபதுக்கு போயிட்டு நைட்டு விடிய காலையில் மூணு மணிக்குள்ளார ரெண்டு தடவை சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு கூட்டம் குறைவாக இருக்குங்க. இது இந்த மாதிரி இப்போ திருப்பதிக்கு இப்போ போகிறோன்னு நினைக்கிறவங்க கூட்டம் இல்லாத நாட்களில் போனால் தேவையில்ல, குழந்தைய அழைச்சிட்டு போகிறோம் அந்த கூட்டம் இல்லாமல் வந்து தேவையில்ல நினச்சிங்கன்னா இன்றைக்கி கிளம்பி போங்க, கண்டிப்பாக கூட்டம் இருக்காதுங்க. நேற்று நைட்டு, அதாவது இன்றைக்கி விடிய காலைல ஸ்டேட்டஸ் தான் இது. இன்றைக்கி விடிய காலைல கூட்டம் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அப்போ இன்றைக்கி பூரா கண்டிப்பாக கூட்டம் இருக்காது. இந்த டோக்கன் வாங்குறதுக்கு ஆள் இல்லை பாருங்கள். கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் பத்தாயிரம் டோக்கன் அவைலபிள் இருக்குது. இது வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னா கன்ஃபார்மாக திருமலையில் கூட்டம் இருக்காதுங்க. இன்றைக்கி தரிசனம் பார்க்க போகிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆறு மணி நேரம் மேக்ஸிமம் டைம் இது, அதிகபட்ச டைம் தான் இது. அதுக்குள்ளே சாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாம். கூட்டம் இல்லாத நாட்கள் செய்தி தெரிஞ்சதுன்னா நான் உடனே போய் சாமி தரிசனம் பார்த்துருவேன், என்னோடய ஃபேமிலியோட போய் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏதாவது டைம் இருந்தால் சொல்லுங்கன்னு. அவங்களுக்காக இந்த தகவல் சொல்கிறேங்க. இன்றைக்கி தரிசனம் பார்க்க போனால் கண்டிப்பாக ஆறு மணி நேரத்தில் சாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாங்க. கண்டிப்பாக இது உண்மைங்க அது. ஏன்னா இப்போ தான் கமெண்ட் பண்ணியிருக்காரு, நாலு மணிக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, நான் ரெண்டு தடவை சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு. அதுவும் நைட்லேயே பத்து மணிக்கு மேலே மூணு மணிக்குள்ளார ரெண்டு தடவை சாமி தரிசனம் பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான விஷயங்க அது. அவர் ரொம்ப ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்குன்னு தான் உங்களுக்கு. ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் நமக்கு இப்போ இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து நம்ம கையில் இல்லைங்க. திருப்பதியை பொறுத்த வரைக்கும் சாமி தரிசனம் பார்க்கணும்னு நினைக்கிறது வந்து நம்ம கையில் இல்லை, அவர் நினச்சாதான் நம்ம பார்க்க முடியுங்கிறதாங்க உண்மை. வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. திருமலையில் சுத்தமாக கூட்டமே இல்லை. அதனால் நேரடியாக சாமி தரிசனம் பார்க்க போனால் ஆறு மணி நேரத்தில் சாமி தரிசனம் பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து எவ்வளோ நாள் இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. இன்றைக்கி இல்லை, நாளை காலையில் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன வேணாலும் மாறலாம். இன்றைக்கி சாமி தரிசனம் பார்க்க போனால் கண்டிப்பாக ஆறு மணி நேரத்தில் சாமி தரிசனம் பார்க்கலாம். மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.